என்ன ஆஃபர்னு சொல்லிடலாமா? எஸ், அதாவது 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட 3 7XL, 8XL up to 9XL வரைக்கும் இந்த ஒரு செட்டு. அதே மாதிரி இந்த ஒரு செட்டு வந்து ஆன்லைன்ல வீட்டுல உட்காந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா கண்ணை மூடி தாராளமா எடுக்கலாம். சாரி கட்டெல்லாம் முடியலப்பா என்னால, ஆனா ரொம்ப ட்ரெடிஷ்னலா அழகா தெரியணும் அப்படின்னா தாராளமா நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எப்படின்னா இது நீங்க வியர் பண்ணிட்டு ஷால் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தாவணி சீக்வன்ஸ் தான் போட்டிருக்காங்க. அண்ட் வந்து உள்ள பாத்தீங்கன்னா வந்து வெறும் அழகான காட்டன், எதுவுமே ஆகாது. டிஃப்ரெண்டான பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா. ஸோ இதுலோட சைஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து ML, XL, XXL எலிகண்டா இருக்குது. நீங்க ஒரே ஒரு டாப் போட்டாலே போதும், செம்ம ஏஞ்சல் மாதிரி இருப்பீங்க. கிறிஸ்மஸ் கூட நீங்க அதை சூஸ் பண்ணலாம் பாருங்க. ஸோ பிளாக் லவர்ஸ் இல்லாம இருக்க மாட்டீங்க. வந்து எனக்கு கசகசன்னு போட பிடிக்காது, பட் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி வந்து டாப் சீரியஸ்லி ரொம்ப தரமா இருக்கும். அவ்வளோ கியூட்டா நல்ல ட்ரெண்டிங் மூவிங்ல இருந்த ஒரு கலெக்ஷன். இதுதான் வந்து எம் சைஸ். இது எனக்கே கரெக்டா இருக்கும். நீட்டா வந்து ஃபிட்டா அழகா இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது. உங்களுக்கு G.N. Tops வந்து குவாலிட்டிக்கே அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மனிஷா. ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் பாத்தீங்கன்னா நீங்க அடிக்கடி கேட்டுட்டு இருந்தக்கூடிய ஆஃபர் வீடியோ, அதுவும் நம்மளுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான G.N. Tops வந்து தாங்க வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம G.N. Topsல இருக்கு. எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம மதுரையில தாங்க. மதுரையில இருக்கக்கூடிய விளக்குத்தூண் வந்தீங்க அப்படின்னீங்கன்னா AKMS எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படியே AKMS ஸ்ட்ரீட்குள்ள வந்தீங்கன்னா மஹால் 1வது தெருவில் G.N. Tops செம்மையா வந்து அழகழகான ஆஃபர்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதன் வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆஃபர் ஒரு தரமான ஆஃபர். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, because சூப்பரான ஆஃபர் தான் நான் சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு காட்ட போறேன். ஓகேங்களா? என்ன ஆஃபர்னு சொல்லிடலாமா? எஸ், அதாவது 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட 3 செட்டு, அதாவது டாப்ஸ் கிடையாதுங்க, செட்டே பாத்தீங்கன்னா வந்து நீங்க 3 செட்ஸ் எடுத்துட்டு போய்க்கலாம். அது வந்து ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு, வெறும் 1000 ருபீஸ்க்கு பாத்தீங்கன்னா 3 செட்டு நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நீங்க உள்ள போய் பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, செட்ஸ் சப்போஸ் வந்து 2 பிடிச்சிருக்கு, 1 டாப்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். ஸோ 3 பீஸ் செட்டும் வந்து சாரி 3 பீஸ் ஆஃப் tops எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுவுமே பாத்தீங்கன்னா 3 எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு அந்த ஆஃபரும் இந்த இதுல நீங்க போயிட்டு இருக்கு. ஸோ கலந்து கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி நானே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எஸ், ஹாய் தம்பி, எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு செம்மையான ஆஃபர் போட்டுட்டு இருக்கீங்களா, அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிடலாமா?
இந்தாங்க.
ஓகே, ஸோ இந்த மாதிரி பீசஸ் தான். குவாலிட்டி உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். எப்பவுமே G.N. Topsல வந்து குவாலிட்டிக்கே அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் வந்து டாப்பு பிளஸ் வந்து பேண்ட், ஓகேங்களா? டாப்பும் பாட்டமும் சேர்ந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஒரு பீஸ் 2 பீஸ் கிடையாது, 3 பீஸ்மே வந்து நீங்க வந்து 1000 ருபீஸ் எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. செம்ம செம்ம கலர் கான்ட்ராஸ்டுங்க, அவ்வளோ அழகா இருக்குது உங்களுக்கு. அண்ட் வந்து உங்களுக்கு சைஸ் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ML XL வரைக்கும் இருக்கு. XXL ஒரு சிலது இருக்குது. ஸோ நீங்க டேரக்டா வந்தீங்க அப்படின்னா தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம். அண்ட் இன்னொன்னு, நிறைய பேர் வந்து நம்ம மதுரையை தாண்டி நிறைய வியூவர்ஸ் வந்து நம்மளுக்கு இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் கூட கண்டிப்பா கொரியர் போட்டு விடுவாங்க.
ஒரு பீஸ் கூட உங்களுக்கு வந்து கொரியர் இருக்குது. அதாவது இந்த 1000 ருபீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த 3 பீஸ் செட் அப்படியே வந்து கொரியர்ல போட்டு விட்டுருவாங்க. வித் ஷிப்பிங்கோட மட்டும் ஆட் ஆகும், அவ்வளவுதான். ஓகேங்களா? டாப் அண்ட் பாட்டம் நீங்க பார்த்து இதெல்லாம் செம்மையா இருக்கு பாருங்க. நல்லா வந்து பலோசா மாதிரியான ஒரு டைப். அண்ட் ஒவ்வொரு இதுவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு டாப் அண்ட் பாட்டம் தான் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இந்த டாப் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அவாசா குர்த்திஸ் மாதிரியான ஒரு லுக்கு, ஒரு நீட் அண்ட் எலிகண்டா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் டாப் பிளஸ் பேண்ட். ஓகேங்களா? ஸோ இதுல எது பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் கூட பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் வந்து light colours to dark colours அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ஒரே இதுல வந்து G.N Topsல ஒரே கலர்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ பாருங்க. அண்ட் இந்த சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 40 சைஸ். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. டேரெக்டா வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட சைஸ் நீங்க பார்த்து தெரிஞ்சு எடுத்துட்டு போய்க்கலாம். அண்ட் நான் எங்க ஹிப் எங்க வச்சிருக்கேன்னு பாத்தீங்களா, நல்லா மேல வரைக்கும் இருக்கு. ஸோ கீழே வரைக்குமே நல்லா ஃப்ளோ லென்த் வரைக்கும் கூட இருக்குது. அண்ட் டாலா இருக்கவங்களும் தாராளமா யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 40 சைஸ்க்கே நல்லா டாலா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க. அண்ட் வந்து நல்லா காட் செட்ஸ் மாதிரியான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காம்பினேஷன்ஸ் கான்ட்ராஸ்டாகவும் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ டாப்பு அண்ட் பாட்டம்ல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஃப்ளாரல் டிசைன்ல நீட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. So stripe and floral design it's too good இல்லைங்களா? அந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காட்டன்ல கொடுத்துருக்காங்க. சிலது பார்த்தீங்கன்னா ரயான் காட்டன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் நீங்க 3 வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் வந்து இதுல ஒரு 2 பீஸ், ஒரு பீஸ் வந்து டாப் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. வாவ், அழகா இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இது உங்களுக்கு. சப்போஸ் நீங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, ஆஃபீஸ் கோயிங் லேடிஸா இருக்கீங்கன்னா ஒரு 3 நாள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து 1000 ருபீஸ்க்கே எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் வந்து ரெகுலராக வீக்லி வந்து ஒரு 4-5 போடுற மாதிரி அழகா இருக்கும். அண்ட் இதெல்லாம் பாருங்க, இந்த டிசைன்லாம் சொல்லியே ஆகணும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதாவது பிளெயின்ல வந்து பிளாக்கோட ஒரு பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப எலிகண்டான ஒரு லுக்கு. அண்ட் பேண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு செக் டைப்பான ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே சூப்பராக இருக்கு மக்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டன் பிரிண்டர்ல அண்ட் யோக் பேட்டர்ன்ல நீட்டாக வந்து பிரிண்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சைஸ்மே பார்த்தீங்கன்னா 38. ஸோ இதுதான் வந்து எம் சைஸு. இது எனக்கே கரெக்டாக இருக்கும், நீட்டாக வந்து ஃபிட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இது காட்டன்னால சப்போஸ் உங்களுக்கு ஒரு எம் இருக்குன்னா நீங்கள் எல் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி. ஏன்னா மேபி ஸ்ட்ரிங்க் ஆகும், கண்டிப்பாக காட்டன் ஒரு இது ஸ்ட்ரிங்க் ஆகும். ஸோ ஒரு சைஸ் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு பிடிச்சிக்கலாம். எஸ் சைஸாக இருக்கீங்கன்னா எம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இதோட பேண்ட் ரொம்ப அழகா இருக்குது. அந்த ஒரு மாதிரி ஹரிசாண்டல் பேட்டர்ன் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு லீஃப்ல சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் எடுத்து பாருங்க. ஸோ இதுதான் வந்து the final. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோல முடிஞ்ச அளவுக்கு என்னால் காட்டக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். சப்போஸ் இன்னும் வேணும்னாலும் டேரெக்டாக விசிட் பண்ணி நிறைய எடுத்துக்காங்க. ஆர்எல்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் கூட பண்ணிக்கோங்க. அந்த 3 பீஸ் எது வேணுமோ நீங்கள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு கீழே தெரு நம்பர் போட்டீங்கன்னா அவங்களே வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பீசஸ்ல எடுங்க பிரதர். ஸோ இதோட நான் வந்து சொன்னேன் இல்லையா, அந்த டாப் வந்து 3 பீசஸ் டாப் அதுவும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் வந்து நீங்கள் 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கிளாத் குவாலிட்டி சூப்பராக இருக்குது நிஜமா. வெளியிலலாம் வந்து மார்க்கெட்டில் 450 550 தான் ஸ்டார்ட் அப்பே ஆகும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸே நீங்கள் வந்து 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம்.
இதுவுமே உங்களுக்கு கலந்து கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அது ஒரு 2, இது ஒன்று ஒன்று அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை இதுவே 3 பீஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இதுவுமே கிடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னாலும் நம்ம G.N. Topsல ஆஃபர்லேயே நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வாவ், தான் நல்ல ட்ரெண்டிங் மூவிங்ல இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ அதெல்லாம் வெளில 550 தான் பெர் பீஸே வந்து. பட் நீங்க 3 பீஸ்ல வந்து சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். அண்ட் கிளாத் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எஸ், நம்ம G.N. Topsல வந்து இந்த ஆஃபரை தவிர்த்து இன்னும் வந்து ஒரு அழகான ஆஃபர் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா, அதாவது நீங்க வந்து ஒரு வெஸ்டர்னா ஒரு ரொம்ப எலிகண்டான லுக்ல போகணும், ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஆனால் ஐடி ஒர்க்ஸ் அந்த மாதிரிலாம் போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டாப் சீரியஸ்லி ரொம்ப தரமா இருக்கும். அவ்வளோ கியூட்டா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா G.N. Topsல எப்பவுமே ஆஃபர் தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரேயான்ல இருக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஹெவியான பிரிண்டட் ஐட்டம்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிடலாமா? அண்ட் வந்து இது வந்து நீங்க 3 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எது வேணா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிராண்டட் டாப்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம். 3 பீஸ் எடுத்துக்கலாம். பட் ஜஸ்ட் 1100க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 1100 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஐட்டம் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸ், மேக்ஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ஆக்சுவலி ஃபேஷன் அப்படின்ற ஒரு பிராண்ட்ல வெளியில எல்லாம் அந்த மாதிரி ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ் எடுக்கிறப்ப தாராளமா நம்ம வந்து இந்த 600 தான் பெர் பீஸே வந்து 600 தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்லேயே பாத்தீங்கன்னாலும் மார்க்கெட்ல இந்த மாதிரி பீஸ் கிடைக்கவே கிடையாதுங்க. நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கு. ஆக்சுவலி G.N. Topsல தான் இந்த மாதிரி பீசஸ் நான் பார்த்திருக்கேன். ஸோ 3 டாப்ஸ் வந்து நீங்க வந்து கலந்து 1100க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சத்தியமா சொல்றேன், இது வந்து அழகான ஒரு சில்க் மெட்டீரியல். ரொம்ப வந்து எனக்கு கசகசன்னு போட பிடிக்காது. பட் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுக்கலாம். ரொம்பவே எலிகண்டா இருக்கும். அண்ட் இதெல்லாம் பாருங்களேன், இப்போ வந்து நல்ல ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒரு பர்பிள் அண்ட் லைலா கலர்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதுவும் நீங்க பாத்துக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு உங்களுக்கு வந்து பேரப் பண்றதுக்கு வந்து லெகினோ இல்லை வந்து பட்டியாலோ அண்ட் ஷல்வா ஷாலு அந்த மாதிரி வேணும்னாலும் இங்கேயே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஆங்கிள் ஃபிட் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு நம்ம G.N. Topsலேயே அவைலபிளா இருக்கு. அண்ட் இது பாருங்க, ஸோ பிளாக் லவர்ஸ் இல்லாம இருக்க மாட்டீங்க. அதுக்கு நல்ல கான்ட்ராஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பிளாக்ல வந்து கிரீன் வித் நல்ல கோல்டன் சரி ஒர்க்ல ஃபுல்லா யோக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ஸ்லீவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா அழகா கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா வந்து எம்ல இருந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது எம் சைஸ் தான். நல்ல நல்ல ஒரு ப்ராடான ஒரு சைஸ். ஓகேங்களா? எம்மே நல்லா பெருசா இருக்கு. ஸோ எல்லுமே அதுக்கு மேல நல்லா பெருசா இருக்கும். அதனால வந்து நீங்க கவலைப்படவே வேண்டாம். நீங்க இதே சைஸா இருக்கிறீங்க, எல் தான் என் சைஸ் அப்படின்னா தாராளமா நீங்க எல் எடுத்துக்கலாம். அடுத்த சைஸ் நம்ம எடுக்க தேவையில்லை. ஏன்னா பர்ஃபெக்ட் ஃபிட்டிங், அவ்வளோ அழகா வந்து ஸ்டிச்சிங்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பர்சனலி ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குங்க. நீங்க நேரடியா வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தொட்டு பார்த்து எடுக்கிறப்ப சூப்பரா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் இப்படி சொல்றேன் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. சப்போஸ் நீங்க வந்து ஆன்லைன்ல வீட்டுல உட்காந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா கண்ணை மூடி தாராளமா எடுக்கலாம்.
ஓகேங்களா? கடை கூட கால் பண்ணி அந்த பொண்ணு சொல்லிச்சு எனக்கு வந்தது இப்படி இல்லை அப்படின்லாம் சொல்லவே மாட்டேங்க. சத்தியமா அழகா இருக்குது. அண்ட் வந்து நீங்க வீட்லயே இருந்துட்டு கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ஸோ 3 பீஸ் இது பிடிச்சிருக்குன்னா எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க 3 பீஸ் வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க வந்து கொரியர் போட்டுருவாங்க. வித் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இதெல்லாம் அவ்வளோ எலிகண்டா இருக்கு. நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல சூப்பர்பா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வாவ். இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு இந்த டெம்பிள் விசிட், அப்புறம் வந்து ட்ரெடிஷ்னல் ஏதாவது போடணும் அந்த மாதிரினா வந்து தாராளமாக நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அழகா வந்து இப்பெல்லாம் வந்து நல்லா அந்த கோல்டன் கலர் பேண்ட்லாம் நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சுல. ஸோ இதுக்கு அந்த மாதிரி பேரப் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். Because வந்து சில்கி மெட்டீரியல் மாதிரியான ஒரு டைப். ஸோ நீங்க அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இந்த சைஸ் தான் பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ். ஸோ எஸ் சைஸ்லாம் வந்து ஃபிட்டாக இருக்கவங்க அழகா போட்டுக்கலாம். எஸ் சைஸ் தான் நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ அழகா வந்து ஒரு பர்பிள் வித் யோக் பேட்டர்ன்ல சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோனா நீங்க வந்து வியர் பண்றப்ப தெரியும். ஸோ ஐடி யாரு வேணாலும் யாருமே வந்து இந்த மாதிரி நீங்க வியர் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இந்த ப்ரெக்னன்சி லேடி கூட நீங்க வந்து தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இன்ச்சிங் இல்லாம நல்ல கம்ஃபர்ட் ஜோனா போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெறும் 1100க்கே 3 பீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த சாப்டர் முடிஞ்சா இன்னொரு சாப்டர் போயிடலாம் வாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிராண்ட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப அழகான ஒரு கிராண்ட் கலெக்ஷன்ஸ். பட் வந்து 3 பீஸ் செட்டு சூப்பரா இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து மினிமலாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணா உடனே வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து 3 பீஸ் செட்டில் வந்து இது பார்த்துட்டு, சாரி 2 piece set, 3 piece settle வந்து 2 நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1200க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு செட்டு, அதே மாதிரி இந்த ஒரு செட்டு. ஹெவியான குவாலிட்டி, நல்ல பக்கா குவாலிட்டியில இருக்கும். ஸோ செம்ம குவாலிட்டி. இது வந்து ஆக்சுவலாகவே பார்த்தீங்கன்னா வந்து 1080 தான். சும்மா ஒரு ஆஃபர் போடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த 2 பீஸ் வந்து சேர்த்தே வந்து 1200க்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு பர்பிள், டார்க் பர்பிள் வித் என்ன சொல்ற லைட் கலர்ஸ்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஆலியா கட்லையும் அம்பர்லா கட்லையும் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நைரா கட் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் டாப்பு அண்ட் பேண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு எலாஸ்டபிள் சூப்பராக இருக்கும். இது வந்து XXL size தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் வந்து ஷல்வார் சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப யூனிக்கான அழகா வந்து நீட்டா போட்டுக்கலாம். ஸோ 2 பீஸ் வந்து 1200 நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ GN டாப்ஸ்ல வந்து இது நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ காட்டுறதுக்கு தான் டைம் இல்லை, ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிடுறேன். அண்ட் வந்து இதெல்லாம் 600 to ஒரு 900 இருக்கக்கூடிய ஒரு ரேஞ்சஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஹெவியான ஒரு குவாலிட்டி இருக்கக்கூடியது. அண்ட் சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா நல்ல XXL, XXXL வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி தான். அண்ட் அம்பர்லால இருந்து அனார்கலில இருந்து என்னென்ன பேட்டர்ன்லாம் வந்து நம்ம மார்க்கெட்ல இருக்கோ அதை விட அட்வான்ஸா வந்து நம்ம கடையில இறங்கிரும். அந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் 600 to 900 இருக்கக்கூடிய இந்த ரேஞ்சஸ். சப்போஸ் இந்த மாதிரி ஒரு பீஸ் பிடிச்சிருக்குன்னா தாராளமா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே தெரு நம்பர் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 2 பீஸே வந்து உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுவாங்க. ஸோ கீழே அந்த கான்டாக்ட் நம்பர் அடிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து டீட்டெயில் சொல்லுவாங்க. ரொம்ப பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி தான் வந்து இந்த பேட்டர்ன்லாம் கொடுத்து எலிகண்டா இருக்குது. நீங்க ஒரே ஒரு டாப் போட்டாலே போதும், செம்ம ஏஞ்சல் மாதிரி இருப்பீங்க. கிறிஸ்மஸ் கூட நீங்க அதை சூஸ் பண்ணலாம்.
அண்ட் இதுவுமே அதே தான், நல்ல ஒரு long gowns, heavy heavy gowns, umbrella மாதிரியான ஒரு கவுன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. 600 to 900 இருக்கக்கூடிய ரேஞ்சஸ் தான். ஸோ என்ன சைஸ், என்ன ரேட்டு, இந்த மாதிரிலாம் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக வந்து கீழே தெரிய நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அப்படியே பக்காவாக அனுப்பிச்சிடுவாங்க. ஓகேங்களா? நிறைய ரெஸ்பான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு actually. Thank you so much. அதுக்காக நம்ம கிளைண்ட்ஸ்க்காக நிறைய சப்போர்ட்டிவ், இந்த மாதிரி இந்த ஒரு டாப்ஸ்க்கு நம்ம போடுறதுக்கு ஆஃபர் போடுறதுக்கு நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு அனார்கலி பேட்டர்ன் வித் சூப்பரான ஒரு coat model, full coat model அழகா இருக்கும். நீங்க ஒரே ஒரு டாப்புங்க, காட்டன் தாங்க இதெல்லாம். நிறைய கேர்ள்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. என் தங்கச்சிலாம் எடுத்துக்கோங்களேன், ஏதாவது லைட்டா இந்த மாதிரி அந்த சீக்வன்ஸ் கொடுங்களேன். ஸோ லைட்டா அந்த மாதிரி சீக்வன்ஸ் இருக்கு அப்படின்னாலே வந்து போட மாட்டாங்க. Because வந்து உள்ள ரொம்ப குத்தும், அப்படி பண்ணும் இப்படி பண்ணும். ஆனா கிராண்டா இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எலிகண்டாவும் இருக்கும், கிராண்டாவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுவுமே அதே மாதிரி தான் இருக்கும். வெளியில தான் பார்க்க இந்த மாதிரி ஃபுல்லா ஒர்க்குங்க, தெரியுதா? செல்ஃப் கலர்ல ஃபுல் எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் தான் போட்டிருக்காங்க. அண்ட் வந்து உள்ள பாத்தீங்கன்னா வந்து வெறும் அழகான காட்டன், எதுவுமே ஆகாது அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர். அண்ட் ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிரர் ஒர்க் வச்சு உங்களுக்கு ஆரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. சைஸ் எல்லா சைஸுமே அவைலபிள். அண்ட் வெஸ்டர்ன் வந்து ஒன்று ரெண்டு தான் காட்ட முடியும், ஏன்னா வெஸ்டர்னுக்கு அவ்வளோ இருக்குது. ஸோ அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோவே போடணும் போல, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெஸ்டர்ன் இன்னொரு வீடியோல நான் போடுறேன். சப்போஸ் வேணும்னா இது வந்து கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு நீங்கள் அடுத்து நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து 600 to 900 இருக்கக்கூடியது. கிளாத் குவாலிட்டிக்கு மோனி அஷூரன்ஸ்னே சொல்லலாம். நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா, நான் தானே சொல்றேன் உங்களுக்கு, நிஜமா சூப்பரா இருக்கு. நீங்க டேரக்டா வராம கூட வீட்லயே இருந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்குது. நம்ம G.N. Topsல வந்து இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸ் தான் இருக்குதா, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. நம்ம கிட்ட வந்து இதே மாதிரியான டிசைன்ஸ், இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட உங்ககிட்ட வந்து 7XL, 8XL up to 9XL வரைக்கும் கூட அவைலபிளா இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு பிளஸ் சைஸ்மே வந்து இங்க அவைலபிள். அண்ட் வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு. ஆஃபர் எல்லாம் ஓகே. ஸோ அடுத்து வந்து கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்குலாம் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அண்ட் கிராண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுப்பேன் அப்படின்னாலும் அதுவும் நம்ம கிட்ட அவைலபிள். அண்ட் நல்ல ஒரு சூப்பர்வான ஒரு கலர் காம்பினேஷன் அண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா. ஸோ இதோட சைஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து ML, XL, XXL வரைக்குமே உங்களுக்கு இதெல்லாம் அவைலபிள் வித் பெல்ட்டோட அவைலபிள். ஸோ எவ்வளோ ருபீஸ்ன்னு பாத்தீங்கன்னா இப்போ நான் காட்டக்கூடியது எல்லாமே பாத்தீங்கன்னா 1100ல இருந்து 1800குள்ள இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம காட்ட போறோம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நல்லா மூவிங்ல இருக்கக்கூடிய பீசஸ் தான். நல்லா சூப்பரா இருக்கே, ஃபுல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னு. ஸோ இச்சிங் வேண்டாம், நீட்டா போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணலாம். நல்லா கிராண்டாவும் இருக்கும், ஹெவியாகவும் இருக்கும். ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் என்னன்னா அந்த சில்வர் ஜரி மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ கேம்ல தெரியுதான்னு தெரியல, டைரக்டா பாக்குறப்ப அவ்வளோ சீக்வன்ஸ், அவ்வளோ ஒரு ஜரி ஒர்க் இருக்குது சில்வர் ஜரி ஒர்க்ல. ஸோ டாப்பு பிளஸ் வந்து உங்களுக்கு ஷல்வார் சேர்த்தே வந்து வந்துடும், ஷாலோட வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்துக்கலாமா?
இதுப்பா இது வந்து இப்ப சூப்பரா கலக்கிட்டு இருக்குப்பா. அண்ட் இது இந்த மாதிரி வந்து டபுள் ஷேடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னன்னா 3 ஷேட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. என்னன்னா உங்களுக்கு ஒரு பிங்க்கு, கோல்டனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. செம்மையான ஒரு அனார்கலி பேட்டர்ன். அண்ட் வந்து நல்ல ட்ரெடிஷ்னலான லுக்குங்க. சாரி கட்டெல்லாம் முடியலப்பா என்னால, ஆனால் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அழகா தெரியணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எப்படின்னா இது நீங்க வியர் பண்ணிட்டு ஷால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாவணி மாதிரியோ இல்லை இது வரைக்குமே போட்டு பெல்ட்டோட நீங்க வந்து போட்டுக்கலாம். ஸோ வெளியில ஏதாவது கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்காகட்டும், டெம்பிள் விசிட்க்கு, எதுக்கானாலுமே ரொம்ப அழகாக சூட் ஆகும். அண்ட் உள்ளமே நல்ல ஒரு அழகான காட்டன் கிளாத்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வித் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிச்சபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பேடட் வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னு ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்குல்ல. வேணும்னா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அண்ட் டேரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னும் கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிறிஸ்மஸ் அண்ட் அந்த கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்த வீடியோல நான் போஸ்ட் பண்றேன். ஓகேங்களா? அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வேணாலும் தாராளமாக கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. நான் அடுத்து என்னன்னு பார்த்து உங்களுக்கு போடுறேன். அண்ட் இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Manisha. Bye.